வணக்கம் மாணவர்களே, அனைவரும் எப்படி இருக்கீங்க? நான் உங்கள் ஆசிரியர் நாகலிங்கம். அஹ் ரொம்ப நாள் ஆச்சு விடுமுறை எடுத்து. நீங்கள் வீட்டில் ஒரு மூணு நாலு வாரமாக தீபாவளி முடிந்ததுலேருந்து வீட்டிலேயே தான் இருக்கீங்க. ஆகவே நாம் வந்து இன்னும் பாடங்கள் நமக்கு புத்தகத்தில் முடிக்காததெல்லாம் இருக்குது. ஸோ அவற்றை முடிக்கும் வண்ணத்தில் நம்ம வந்து இனிமேல் முடிந்த அளவுக்கு இந்த மாதிரி ஆன்லைன் வீடியோ மூலமாக கற்றுக்கலாம். ஸோ இந்த வீடியோவில் வந்து நான் எப்பயும் போல் வகுப்பில் நடத்துகிற மாதிரியே பாடங்களை நடத்துவேன், நீங்களும் அதை கற்றுக்கொள்ளலாம். சரி, இன்றைய பாடம் உங்களுடைய டெக்ஸ்ட் புக்கை பேஸ் பண்ணி தான். அதனால் எல்லோரும் உங்களுடைய டெக்ஸ்ட் புக்கை எடுத்துக்கொள்ளுங்கள், பாடநூலை எடுத்துக்கொள்ளுங்கள். பாடநூலில் பக்கம் தொண்ணூற்றி ஐந்து, பக்கம் தொண்ணூற்றி ஐந்து, சரிங்களா? தொண்ணூற்றி ஐந்துக்கு வந்துட்டீங்களா? சிம்லா லீமா. சரி, இன்னைக்கு நம்ம என்ன பற்றி படிக்க போகிறோம் அப்படின்னு சொன்னால், அட்டவணையை எப்படி வாசித்து புரிந்து கொள்ளுது. அட்டவணை அப்படின்னா என்ன? அட்டவணைனா ஜடுவால், சரிங்களா? ஜடுவால் ஜடுவால் அதாவது அட்டவணையை நம்ம நிறைய இடத்துல பார்க்கலாம். எங்கெல்லாம் பார்க்கலாம் அட்டவணையை? நம்ம எங்கெல்லாம் பார்க்கலாம்? நம்மளுடைய வகுப்புலேயே, கிளாஸ்லேயே நம்ம வந்து பல இடங்கள்ல வந்து அட்டவணையை பார்க்கலாம். அதாவது நேர அட்டவணை இருக்கும், கால அட்டவணைன்னு சொல்லுவோம். கால அட்டவணை என்பது என்னன்னா ஜடுவல் வக்து. உங்களுடைய பாடம் அடுத்து என்ன பாடம், அடுத்து என்ன பாடம் அப்படின்றது அது ஜடுவல் வக்து. பிறகு உங்களுடைய ஜடுவால் தூகாஸ்ன்னு ஒன்று இருக்கும். அதாவது உங்களுடைய உங்களுடைய நீங்கள் என்ன வேலை செய்றீங்க, இன்னைக்கு வந்து யாரெல்லாம் கூட்டணும், யார் வந்து வகுப்பு அந்த கரும்பலகை சுத்தம் செய்யணும், யாரெல்லாம் வந்து மேசைகளை அடுக்கணும் அப்படிங்கிற உங்களுடைய அட்டவணை இருக்கும். இந்த மாதிரி அட்டவணைகள் நம்ம நிறைய இடங்கள்ல பார்க்கலாம். சில சமயம் வந்து பேருந்து நிலையங்கள்ல, பேருந்து நிலைய பேருந்துனா பஸ்ஸு, இந்த மாதிரி பேருந்து நிலையங்கள்ல பஸ்ஸு எந்த பஸ்ஸு எங்கே போகுது, எத்தனை வெள்ளி இங்கேருந்து இங்கே போகிறதுக்கு எவ்வளவு, இந்த மாதிரியான அட்டவணைகளும் இருக்கும். இப்படி அட்டவணைகள் என்பது பல இடங்கள்ல இருக்கும். மருத்துவமனையில இருக்கும், சாப்பாடு கடைகள்ல இருக்கலாம். இப்படி அட்டவணைகள் நிறைய இடத்துல இருக்கலாம். இன்னைக்கு நம்ம ஒரு அட்டவணை பார்க்க போகிறோம். உங்களுடைய பக்கம் தொண்ணூத்தி ஐந்துல பார்த்தீங்கன்னா அங்கே ஒரு அட்டவணை இருக்கு. இன்னைக்கு பாடத்தோட தலைப்பு வந்து தியோமான் தீவு. தியோமான் தீவு, தீவுனா புலவ், புலவ் தியோமான், சரிங்களா? தியோமான் ஐலண்டுங்க பத்தின ஒரு விஷயம். ஆஹ் அந்த அங்க ஒரு மேல வந்து பாடப்பகுதியை வாசிச்சுட்டு இருக்க அப்படின்னு சொல்லி ஒன்று இருக்கு பாருங்களேன். இதை அமைதியா வாசிங்க பார்ப்போம். அமைதியா வாசிங்க.
வாசிச்சிங்களா? சரி. கமலியும், கமலி அப்படிங்கிறது ஒரு பேரு, கமலியும் அவள் குடும்பத்தினரும் தியோமான் தீவுக்கு செல்ல தஞ்சோங் கெமுக் படகுத்துறைக்கு சென்றனர். படகுத்துறை அப்படின்னு சொன்னா சம்பான், பாட், அதாவது சம்பான்ல ஏறுற இடம், படகுத்துறைக்கு சென்றனர். கமலி சுற்றுப்பயண போக்குவரத்து முகப்பிடம் சென்றாள். கமலி சுற்றுப்பயண போக்குவரத்து முகப்பிடம் சென்றாள். அப்படின்னா சுற்றுப்பயண போக்குவரத்து முகப்பிடம் அப்படிங்கிறது என்னன்னா, அந்த பிந்து மாசம் இருக்கும்ல, அப்ப அந்த எங்க அங்கதான் போய் டிக்கெட்லாம் எடுக்கிற இடம் அப்படின்லாம் இருக்கும்ல. ஸோ அந்த மாதிரி ஒரு ஒரு முகப்பிடத்திற்கு சென்றிருக்கிறார். அங்குள்ள பயண அட்டவணையை பார்க்கிறாள். அங்க வந்து ஒரு பயண அட்டவணை இருக்கு. என்ன அட்டவணை? பயண அட்டவணை. பயண அட்டவணைனா அங்க போற வர்ற அந்த பயணம் பண்றாங்கல்ல, அந்த அதற்கான ஒரு அட்டவணை. ஸோ இதுதான் அந்த அட்டவணையை அவ பார்த்த அந்த அட்டவணை. இப்போ அந்த அட்டவணையை நீங்கள் கொஞ்ச நேரம் கவனித்து, கூர்ந்து கவனித்து படிங்க பார்ப்போம். இந்த அட்டவணை எதை பற்றிய அட்டவணைன்னு நினைக்கிறீங்க? எவ்வளவு பணம் செலுத்தணும் அப்படிங்கிற அட்டவணையா? இல்லையா? வேற என்ன அட்டவணையா இருக்கும் இது? இது என்ன அட்டவணைன்னு நினைக்கிறீங்க? சரியா சொன்னீங்க. இது வந்து ஒரு பயண அட்டவணை. அதாவது ஒரு இடத்துல இருந்து இன்னொரு இடத்துக்கு போறதுக்கு எத்தனை எத்தனை வாட்டி எத்தனை தடவை வந்து அந்த சம்பான் போகுது, அதாவது ஃபேரி வந்து போகுது, எத்தனை மணிக்கு போகுது, எத்தனை மணிக்கு கிளம்புது, அதாவது டைமை வந்து குறிக்குது, அதோட நேரத்தை வந்து குறிக்குது. சரியா? இப்ப தஞ்சோங் கமுக் மற்றும் தஞ்சோங் தியோமான் தீவு மிதவை கப்பல் பயண அட்டவணை. சரியா? அங்க போற அந்த ஃபேரியோட பயண அட்டவணை. தஞ்சோங் கமுக்ல இருந்து தியோமான் தீவுக்கு போறதுக்கு புறப்படும் நேரம்னு போட்டிருக்காங்க, சென்றடையும் நேரம்னு போட்டிருக்காங்க. அதே போல தியோமான் தீவிலிருந்து தஞ்சோங் கமுக்கு திரும்பி வர்றதுக்கான புறப்படும் நேரம், சென்றடையும் நேரம். அப்படின்னா அங்கிருந்து எத்தனை மணிக்கு கிளம்புது, புறப்படுது, எத்தனை மணிக்கு இங்க வந்து சேரும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதாவது தஞ்சோங் கமுக்ல எத்தனை மணிக்கு புறப்படும், தியோமான் தீவுக்கு எத்தனை மணிக்கு போய் சேரும். அதே போல இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா தியோமான் தீவுக்கு எத்தனை மணிக்கு கிளம்பும், அப்புறம் தஞ்சோங் கமுக்ல எத்தனை மணிக்கு வந்து அடையும், சென்று அடையும் அப்படின்றதும் போட்டிருக்காங்க. அப்ப நீங்க இதை வைத்து என்ன செய்யலாம், இதை வச்சுக்கிட்டு என்ன பண்றது, இந்த அட்டவணையை பார்த்து நீங்க என்ன பண்ணலாம்? ஆமா, உங்களுடைய பயணத்தை நீங்க வந்து திட்டமிடலாம். சரி, நம்ம எத்தனை மணிக்கு போய் அங்க எத்தனை மணிக்கு போய் சேர்ந்துருவோம், ஓகே இத்தனை மணிக்கெல்லாம் சேர்ந்துட்டோம்னா நம்ம சுத்தி பார்த்துட்டு மறுபடியும் அங்கிருந்து எத்தனை மணிக்கெல்லாம் நம்ம கிளம்பலாம் அப்படிங்கிற இந்த ஒரு திட்டமிடலை நீங்க வந்து சரியா பயன் செய்துக்கலாம். சரிங்களா? ஸோ குறிப்புன்னு எழுதியிருக்காங்க. சரிங்களா? குறிப்பு, குறிப்புனா நோட்ஸ. இப்பயண சேவை நவம்பர் மாத முதல் ஜனவரி மாத இறுதி வரை நிறுத்தி வைக்கப்படும்.
ஆ, இந்த சேவை பாய் அதாவது ஜனவரி மாசத்திலிருந்து மன்னிக்கணும், நவம்பர் மாசத்திலிருந்து ஜனவரி மாதம் வ இறுதி வரைக்கும் வந்து நிறுத்தியிருப்பாங்க. அப்போ வந்து படகு போவாங்க, அந்த அந்த ஃபேரி வந்து போவாது அந்த நவம்பர் மாதத்துலேருந்து ஜனவரி மாதம் கடைசி வரைக்கும். அப்போ மற்ற நாட்கள்லாம் வந்து இந்த ப இந்த ஜடுவாலை வந்து அதாவது இந்த அட்டவணையை நீங்கள் பயன்படுத்தலாம். ஸோ இன்னைக்கு தேதி வந்து ஒன்றாம் தேதி பன்னெண்டாம் மாதம். அப்படின்னா இன்னைக்கு நீங்கள் போனீங்கன்னா இதை பயன்படுத்தலாமா? முடியுமா முடியாதா? இன்னைக்கு ஒன்றாம் தேதி டிசம்பர். இவங்க சொன்னாங்க நவம்பர் மாசத்திலிருந்து ஜனவரி மாதம் வரைக்கும் இதை வந்து பயன்படுத்த முடியாது, ஏன்னா இதை வந்து ஒத்தி நிறுத்தி வைக்கப்படும் அப்படின்னு சொல்லி. அப்போ இன்னைக்கு நீங்கள் போனிருந்தீங்கன்னா இந்த அட்டவணையை பயன்படுத்திருக்கலாமா? பயன்படுத்தியிருக்க முடியாது, ஏன்னா இன்னைக்கு டிசம்பர் இல்லைங்களா? சரி, அடுத்து இன்னொரு கட்டண விவரம்னு போட்டிருக்காங்க. எவ்வளோ பேமெண்ட்? பெரியோர் ஆர்எம் முப்பத்தி ஐந்து ரிங்கெட் ஒரு வழி, ஒன் வேக்கு வந்து முப்பத்தஞ்சு வெள்ளி பெரிய ஆளுగా இருந்தா. சிறியோர் அதாவது மூன்று வயதுலேருந்து பன்னிரெண்டு வயது வரைக்கும் உள்ளவங்களுக்கு வந்து முப்பது ரிங்கெட் ஒரு வழி, ஒரு வழிக்கு போகிறதுக்கு முப்பது ரிங்கெட். மற்றபடி இந்த படங்கள்லாம் கொடுத்துருக்காங்க. சரி, இப்போ இதை வைத்து நீங்கள் வந்து எத்தனை மணிக்கு தஞ்சங்கமூக்கிலேருந்து தியோமான் தீவுக்கு பிற்பகலில் எத்தனை மணிக்கு கிளம்புவோம் அப்படின்னு சொன்னால் நீங்கள் கணக்கு பண்ணிக்க முடியும். பிற்பகலில் வந்து பார்த்தீங்கன்னா ஒன்றரை மணிக்கு தஞ்சங்கமூக்கிலேருந்து தியோமான் தீவுக்கு போகுது. அப்போ த ஒருத்தவங்க வந்து பிற்பகல் ஒன்று முப்பதுக்கு போயிட்டு ஒன்று முப்பதுக்கு போயிட்டு நண்பகல் பன்னெண்டுக்கு அங்கேருந்து கிளம்பி வர முடியுமா? முடியாது இல்லையா? ஸோ இந்த மாதிரியான விஷயங்களை நம்ம வந்து இந்த அட்டவணை வைத்து பார்த்து கொள்ள முடிகிறது. இப்போ சில கேள்விகள் கேட்டிருக்காங்க. இந்த அட்டவணை எதை காட்டுகிறது? நான் ஏற்கனவே உங்களுக்கு சொல்லி கொடுத்துருக்கேன். நம்ம முதல்ல வந்து கேள்வி வேர்டு அப்படின்ற சொல்லக்கூடிய அந்த கேள்வி வார்த்தை எது வந்து கேள்வி சொல் அப்படின்றத கண்டுபிடிக்கணும். இந்த அட்டவணை எதை காட்டுகிறது? இதுல எது வந்து கேள்வி வார்த்தை எதை? அப்ப மற்றதெல்லாம் நீங்க வந்து அப்படியே எழுத பார்க்கணும். இந்த அட்டவணை எதை எதை என்பதுதான் நீங்க வந்து விடை. எதை எதை காட்டுது? தஞ்சோங்கமோ தியோமான் தீவு மிதவை கப்பல் பயண அட்டவணையை காட்டுகிறது. அதாவது அட்டவணையை காட்டுகிறது. அப்ப இந்த அட்டவணை எதை காட்டுது? தஞ்சோங்கமோ தியோமான் தீவு மிதவை கப்பலை கப்பலுக்கான பயணத்தை காட்டுகிறது. இது எதை காட்டுகிறது அப்படின்னு கேட்டா அவங்களோட பயண அட்டவணையை காட்டுது. சரியா? சரி, ஒரு நாளில் எத்தனை முறை இச்சேவை வழங்கப்படுகிறது? ஒரு நாள்ல எத்தனை முறை இந்த சேவை வந்து வழங்கப்படுது? ஒரு நாளைக்கு எத்தனை தடவை இந்த இந்த ஃபேரி போகுது வருது, எத்தனை தடவை? நீங்க உங்களோட விடையை இங்க போடலாம். அப்ப இதுல கேள்வி வார்த்தை எதுன்னு பார்த்தீங்கன்னா எத்தனை. அப்ப ஒரு நாளில் எத்தனை? மூன்றுனா மூன்று முறை இச்சேவை வழங்கப்படுகிறது. மற்றதெல்லாம் நீங்க அப்படியே எழுத வேண்டியதுதான். நான் ஏற்கனவே உங்களுக்கு சொல்லி கொடுத்தது தான் இதெல்லாம். அப்போ ஒரு நாள் எத்தனைங்கிற இடத்துல தான் நீங்க விடையை போடணும். மற்றதெல்லாம் அப்படியே திரும்பவும் எழுதிட வேண்டியதுதான். தியோமான் தீவுக்கு சென்று வர பெரியவர்களுக்கான கட்டணம் எவ்வளவு? இதுல கேள்வி வார்த்தை என்ன? எவ்வளவு. அப்ப இதெல்லாம் நீங்க அப்படியே எழுதுங்க. தியோமான் தீவுக்கு சென்று வர பெரியவர்களுக்கான கட்டணம் எவ்வளவோ அதை நீங்க எழுதிருங்க. கடைசியா நான்காவது, மேலே காணப்படும் பயண அட்டவணையின் பயன் என்ன? பயன், பயன்னா ஃபைடா. இந்த அட்டவணை இருக்கிறதுனால உங்களுக்கு என்ன பயன், என்ன என்ன ஃபைடா இருக்கு? இது இல்லைன்னா முடியாதா? இருக்கணும். ஆஹ் கண்டிப்பா இருக்கணும். அப்படின்னா ஏன் இருக்கணும்? அது அதோட யூஸ் என்ன? அது எதுக்காக யூ பயன்படுது? அதோட பயன் என்ன? அதை நீங்க இங்க எழுதணும். சரியா? இந்த நான்கு கேள்விகளுக்கும் நீங்கள் விடையளித்து எனக்கு உங்களுடைய புத்தகத்துல எழுதிருங்க. எழுதி போட்டோ பிடிச்சி எனக்கு அனுப்பி வைத்து விடுங்க. சரிங்களா? எனக்கு செய்து முடித்த உடனேயே நீங்க வந்து எனக்கு போட்டோ பிடித்து அனுப்பி வைத்து விடலாம். சரியா மாணவர்களே? சரி, நீங்கள் செய்துவிட்டு எனக்கு இந்த அட்டவணையை பற்றிய கருத்துக்களை நீங்கள் வந்து எனக்கு அதில் எழுதி விடைகளை எழுதி அனுப்பிடலாம். உங்களுக்கு ஏதாவது சந்தேகங்களோ கேள்விகளோ இருந்தால் நீங்கள் என்னிடம் தாராளமாக வாட்ஸ்அப் மூலமாக கேள்வி கேளுங்களாம். நான் உங்களுக்கான விடைகளை, அதாவது உங்களுக்கான ஐயங்களை வந்து சந்தேகத்தில் நான் வந்து தீர்த்து வைக்க முயற்சி செய்கிறேன். சரிங்களா? ஸோ அதனால் முதல்ல உங்களுக்கு வந்து அட்டவணையை எப்படி பார்க்கணும் அப்படிங்கிற ஒரு சிந்தனை இருக்கணும். அதை வந்து நீங்கள் பழகி கொள்ளுங்கள். சரிங்களா? சரிங்களா மாணவர்களே? சரி, இத்துடன் இன்றைய பாடம் இதோடு முடிகிறது. நீங்கள் அடுத்த பக்கம் பார்த்தீங்கன்னா பக்கம் தொண்ணூற்றி ஆறு, அதுலேயும் சில ஒரு அட்டவணை இருக்குது. அந்த அட்டவணையை நீங்கள் வாசித்து அதில் கொடுக்கப்படுகின்ற சில விஷயங்களை வந்து தெரிந்து கொள்ளலாம். அது உங்களோட எக்ஸ்ட்ராவாக இன்னொரு வேலை. சரிங்களா? ஆனால் எனக்கு நீங்கள் செய்து கொடுக்க வேண்டிய வேலை வந்து இதுதான். இந்த கேள்விகளுக்கு நீங்கள் பதிலளித்து எனக்கு கொடுத்து விடுங்கள். சரிங்களா மாணவர்களே? சரி மாணவர்களே, மீண்டும் அடுத்த வாரம் ஒரு புதிய பாடத்தில் சந்திப்போம். அதுவரை உங்களிடமிருந்து மீண்டும் விடைபெற்றுக் கொள்கிறேன். நான் உங்கள் ஆசிரியர் நாகலிங்கம் அழகேந்திரன். மீண்டும் சந்திப்போம் மாணவர்களே.